அப்படியே அரபிகளை கூப்பிட்டு உன்னையும் உன் கூட இருக்கிற யூதர்களையும் இங்க இருந்து வெளியேற்றிருப்பேன்.
உனக்கு அது அந்த அளவுக்கு சுலபம் கிடையாது. என்ன கொல்ல உன்னால முடியாது. வாக்களிக்கப்பட்ட அவர் மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் ஆது சமுதாயம் அழிக்கப்பட்ட மாதிரி உங்களை நாங்க கொல்லுவோம்.
வாக்களிக்கப்பட்ட ஒருத்தன் இந்த யூதன் சொல்றானே, அது யாரு?
அதுவா இறை தூதர் வரப்போறாருன்னு அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா அவர் தான் இன்னும் வரவே இல்லை. எப்ப அரபிகளோட இவங்களுக்கு சண்டை வந்தாலும் இப்ப சொன்ன மாதிரி சொல்லி மிரட்டுவாங்க. இறை தூதர் கூட சேர்ந்து ஜெயிக்க போறதா நினைச்சிட்டு இருக்காங்க.
தூதரின் வருகைக்கு வாழ்த்துக்கள் அபூ ஹுபாப்.
உங்க இறை தூதர்னு சொல்லு.
அவருக்கு எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. நாங்க யூதர்கள், அவர் ஒன்னும் யூதர் கிடையாது.
நீங்க தானே ஒரு நபி வருவாரு, அவர் வந்தா யாராலையும் அவரை தோற்கடிக்க முடியாதுன்னு சொன்னீங்க. இவர் தானே அது? ரொம்ப காலமா எதைத்தானே சொல்லிக்கிட்டு வரீங்க?
எங்க இனத்திலிருந்து வருவார்னு நினைச்சோம். நாங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. மூசாவின் இறைவன் மேல சத்தியமா எத்தனை அத்தாட்சியை இவர் காட்டினாலும் நாங்க ஏற்க மாட்டோம்.
பின்னொரு காலகட்டத்தில் ஆபிரகாம் இப்ராஹிமினுடைய சந்ததியில் ஒரு ஆண்மகன் பிறப்பார். அவர்தான் இறுதி இறை தூதராக இருக்கிறார். இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய சிறந்த மாமனிதராக முழு உலகமும் அவருக்கு எதிராக திரண்டாலும் அத்தனை நபர்களும் அவரை விரட்டினாலும் கண்டிப்பாக அவரினுடைய மார்க்கம்.